கிறிஸ்துவுக்குள் பிரியமான எனது அருமை மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 13. இந்த திருப்பாடலுடைய பின்னணியை பார்க்கும் பொழுது மிகவும் குறுகிய வசனங்களை கொண்ட திருப்பாடல்கள் ஒன்றாக இந்த திருப்பாடலும் இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் தாவீது அரசராகவோ அல்லது சவுல் அரசருடைய துன்பங்களை கண்ட ஒரு மனிதனுடைய பாடலாகவோ இருக்கலாம் என்பது விவிலிய அறிஞருடைய கருத்து. என்ன இருந்தாலும் இந்த திருப்பாடலுடைய மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், துன்பமும் துயரமும் சூழ்ந்த தருணத்திலே ஒரு பக்தனுடைய மனநிலையும் நம்பிக்கை அறிந்த தருணத்திலே ஆண்டவர்தான் என்னை காப்பாற்ற வல்லவர் என்று சொல்லக்கூடிய செய்தியைத்தான் இந்த திருப்பாடல் தாங்கி வருகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் இரண்டு வசனங்கள் இந்த திருப்பாடலிலே ஒரு பக்தனுடைய மனவேதனையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அதற்கடுத்து இருக்கக்கூடிய வசனங்கள் இந்த பக்தன் இந்த துன்பம் துயரமும் சூழ்ந்த இந்த தருணத்திலே கடவுளை நோக்கி மன்றாடக்கூடிய ஒரு மனநிலையை சுட்டி காட்டுகிறது. இறுதி வசனங்கள், என்னதான் எனக்கு துன்பம் இருந்தாலும் துயரங்கள் சூழ்ந்தாலும் நான் கடவுளை மட்டும் பற்றி பிடித்துக் கொள்வேன், அவரை மட்டுமே நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி நன்றியோடு இந்த திருப்பாடல் முடிவடைகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலை ஒவ்வொரு வார்த்தைகளாக நாம் வாசித்து தியானித்தோம் என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், சவால்களுக்கு மத்தியிலே அனைவருக்கும் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. முதலாவதாக நம்முடைய சிந்தனைக்கு இந்த திருப்பாடல் கொடுப்பது, துன்பத்தில் பணிவுள்ள மனதினை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். நம்முடைய வாழ்க்கையிலே துன்பமும் இன்பமும் மகிழ்ச்சியும் துக்கமும் கண்டிப்பாக இருக்கும், மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எல்லாம் என்னால் முடியும், என்னால் முடியாதது எதுவுமே இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மனநிலையை நாம் பெற்றுக்கொள்ளாமல், இதோ நான் வலுவின்மையில் இருக்கிறேன், நான் பலவீனம் அடைந்து இருக்கிறேன், ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் வலுப்படுத்தும் என்று சொல்லக்கூடிய பணிவுள்ள மனதினை நாம் அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் இன்றைய நாளுடைய இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் நமக்கு கொடுக்கக்கூடிய முதல் அறிவுரை. இதோ என்னுடைய விழிகளுக்கு ஒளியூட்டும் என்று சொல்லி, இதோ எனக்கு எல்லாம் தெரியும், நான் வெளிச்சத்தில் இருக்கிறேன் என்று அல்ல, நான் இருட்டில் இருக்கிறேன், ஆண்டவரே எனக்கு வெளிச்சத்தை காட்டும், என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கையை, பணிவுள்ள மனதை இந்த திருப்பாடலை ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது சிந்தனையாக, எதிருடைய குரலுக்கு பதிலாக நம்பிக்கையை இவர் சுட்டிக்காட்டுகின்றார். இதோ நான் அவனை வீழ்த்தி விட்டேன், அவன் மீது வெற்றி கொண்டு விட்டேன், அவன் வீழ்ச்சியுற்று விட்டான் என்று சொல்லக்கூடிய என் எதிரிக்கு நான் கொடுக்கக்கூடிய பதில் என்ன? ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். இதுதான் சாதாரணமான எளிய பக்தனுடைய பதில் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை எடுத்து காட்டுகின்றார். பல நேரங்களிலே எதிரிகளை குறித்து நாம் சிந்தித்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் என் பக்கத்திலே என் சார்பாக என்னுடைய ஆண்டவர் இருக்கிறார், அப்பொழுது எனக்கு தோல்வி இல்லை, எனக்கு பயம் இல்லை என்கிற மனநிலையை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்பிக்கை அறிக்கையாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடலினுடைய இரண்டாவது சிந்தனை. மூன்றாவதாக, என்ன நேர்ந்தாலும் எல்லா விதமான சூழ்நிலையிலும் கடைசியில் வெற்றி பெறக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை நீங்களும் நானும் எப்பொழுதுமே பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கடந்த காலத்தை நாம் திரும்பி பார்ப்போம். எத்தனையோ விதமான துன்பங்களையும் துயரங்களையும் நாம் அனுபவித்திருப்போம். ஆனாலும் அந்த தருணங்களில் கூட கடவுள் நான் இருக்கிறேன் என்று சொல்லி நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இறை பராமரிப்பிலே வழிநடத்தி இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது இதோ இப்பொழுது நாம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு துணை புரிவார் என்கிற நம்பிக்கையையும் அதே சமயத்திலே நன்றியுணர்வையும் வெளிப்படுத்தக்கூடிய சிந்தனையாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மூன்று சிந்தனைகளையும் மனதில் கொள்வோம். துன்பத்திலே பணிவுள்ள மனதையும், என்னுடைய எதிரிக்கு பதில் மொழியாக என்னுடைய நம்பிக்கையையும், எல்லா சூழ்நிலையிலும் கடவுள் என்னை கரம் பற்றி வழிநடத்துவார், நான் அவருக்கு நன்றியுள்ளவனாக இருப்பேன் என்கிற மனநிலையும் நாம் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் உண்மையாகவே கடவுளுடைய ஆசீர் நம்மை தாங்குகிறது என்று அர்த்தம். எனவே இந்த நாளிலே நம்முடைய துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியிலே கடவுள் எவ்வாறு நம்மை வல்லமையாய் வழிநடத்தி இருக்கிறார் என்று சிந்தித்து பார்ப்போம். நன்றியுணர்வோடு அவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு நம் வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ ஆண்டவரே, நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன் என்ற திருப்பாடலுடைய வரிகளுக்கு ஏற்ப எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விதமான துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு மத்தியிலே கடந்த காலத்தை நாங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது எங்களை வல்லமையாய் கரம் பற்றி வழிநடத்தி வந்திருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் கூட எங்களுடைய எதிரிகள் எங்களை பார்த்து எள்ளி நகையாடுகிறார்கள். இதோ இவனை நான் வென்று விட்டேன், இவன் அவ்வளவுதான், எந்திரிக்க மாட்டான், இவனுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு என்னுடைய நம்பிக்கையை பதில் மொழியாக தர நானும் ஆசைப்படுகிறேன். அன்பு தகப்பனே இறைவா, இதோ நம்பிக்கையோடு உமது பாதத்திலே எங்களுடைய தேவைகளை மன்றாட்டுகளை ஒப்புக் கொடுக்கிறேன். இறை பராமரிப்பிலே மீண்டும் ஒரு முறை நம்பிக்கை கொண்டவர்களாக தொடர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்திட எங்களுக்கு ஞானத்தையும் நல்ல மனதையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் தந்தருள்வீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.